Welcome back YouTube channel. மதுரையிலிருந்து இறங்குறோம். எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா புகாரி ஹோட்டல் இருக்குங்க. புகாரி ஹோட்டல் என்ன வெரைட்டிஸ் இருக்குன்னு பாருங்க. புரோட்டா அங்கிட்டு அங்கிட்டு போல வீச்சு, இங்கிட்டு வாழையில parotta, எல்லா வெரைட்டிஸுமே நான் சொல்லும்போது பேசுறேன், எல்லா வெரைட்டிஸுமே இருக்குங்க.
P M court P M court
நம்ம மதுரையில இந்த பிளேஸ் எங்க லொக்கேட்டா இருக்கு, என்னென்ன ஐட்டம்ஸ் பண்றாங்க, எத்தனை வருஷமா இருக்கு. மதியம் வந்தீங்க அப்படின்னா சுட்ட சுட்ட பரோட்டாவும் உங்களுக்கு ஊற்றி அடிக்கிற சால்னாவும், மட்டன் சால்னா, chicken சால்னா, நாட்டுக்கோழி சால்னான்றப்ப எல்லா வெரைட்டிஸும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வாங்க என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கு என்னன்னு கேட்டுக்கலாம். நம்ம கடை எங்க லொக்கேட்டா இருக்கு?
P M court Madurai Bukhari புகாரி ஹோட்டல்.
PM court. சரி, என்னென்ன வெரைட்டிஸ்லாம் இருக்கு சொல்லுங்க.
மதியம் வந்து பதினொன்றரை மேலே ஓப்பனிங்.
சரி,
நாட்டுக்கோழி பிரியாணி, காடை பிரியாணி, motton biryani, chicken biryani, குடல், ஈரல், தலைக்கறி, நெஞ்சுக்கறி, கிட்னி, மூளை, mottonsukka, ஈரல், புரோட்டா வந்து செட்டு இருக்குது, தம்மு இருக்குது, இலை புரோட்டா, வாழை இலை பரோட்டா, chicken பரோட்டா, மட்டன் பரோட்டா இருக்குது. நைட்டு வந்து கறி தோசை, தம் பரோட்டா, chicken தம், மட்டன் தம்மு. அதே மாதிரி இடியப்பத்தில் chicken தம், மட்டன் தம்மு, இலை பரோட்டா, வாழை இலை பரோட்டா, சிக்கனில் இருக்குது, மட்டனில் இருக்குது, கறி தோசை இருக்குது, பரோட்டா இருக்குது, செட்டு இருக்குது, இடியப்பம், தோசை, பரோட்டா. அதே மாதிரி நைட்டு mottonsukka, ஈரல், குடல், தலைக்கறி, நெஞ்சுக்கறி, காடை, நாட்டுக்கோழி, இந்த மாதிரி ஐட்டம் சிறப்பாக இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா ருசியாக இருக்குது, சாப்பிட நல்லா இருக்குது. மக்கள்லாம் வந்து சிறப்பாக சாப்பிட்றாங்க, குழந்தைங்க நல்லா சாப்பிட்றாங்க. பிரியாணி ரொம்ப பிரியமாக சாப்பிட்றாங்க. பிரியாணி நம்ம கடையில் பிரியாணி பெஸ்ட்டு பெஸ்ட்டு. ஆமாம்,
தொடக்கறியில இருந்து தலைக்கறி வரையும் நம்ம புகாரி ஹோட்டல்ல இருக்குங்க.
சூப்பராக இருக்கும், சிறப்பாக இருக்கும்.
தரமா இருக்கும். ஸ்பாட் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா எங்க locate madam P M court ஆப்போசிட்ல ஆர்பி பெயிண்ட் கடை opposite தாங்க இருக்கு.
P M court P M court paint park paint opposite.
RB paint கடை ஆப்போசிட்ல தான் இருக்கு. மதியம் வந்தாலுமே நீங்க வவுறு முட்டை சாப்பிடலாம், நைட் வந்தாலும் சாப்பிடலாம்.
எங்களுக்கு சிறப்பு பிரியாணி தான், பிரியாணி தான் நம்ம கடையில்.
சிறப்பு அம்சமே பிரியாணி தான். நாட்டுக்கோழி பிரியாணி, chicken biryani, காடை பிரியாணி, நெஞ்சு எல்லாருமே இருக்கு.
காடை பிரியாணி, நெஞ்சுக்கறி பிரியாணி, டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாமே அனைத்து பிரியாணி இருக்கு,
சிக்ஸ்டி ஃபைவ் இருக்கு, குடல் இருக்கு, தலைக்கறி இருக்கு, ரோஸ்ட் இருக்கு, மூளை இருக்கு, பன் பரோட்டா, வாழை பரோட்டா, நார்மல் பரோட்டா, எல்லா ஐட்டமுமே இருக்குங்க.
அனைத்து இருக்கு. நார்மல் இருக்கு, நார்மல் பரோட்டா இருக்கு, எல்லாமே இருக்கு, அனைத்து இருக்கு.
நீங்க என்ன கேட்கணும் எல்லாமே அமையும் உங்களுக்கு.
பூரா கிரேவியான ஐட்டம் இருக்கு, எல்லாம் இருக்கும், சிறப்பா இருக்கும்,
கிரேவி ஐட்டம் தான். நான்வெஜ்ஜுக்கு பட்டை கிளப்பணும் நம்ம புகாரி ஹோட்டல்ல வந்து சாப்பிட்டு பாருங்க.
சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கும்.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
ஆமா, வாழ்க்கை.
மக்கள் விரும்பி சாப்பிட்ற பிரியாணி ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சுக்கா ரோல் அதிகமாக சாப்பிடுவாங்க. இடியாப்ப கொத்து அதிகமாக சாப்பிடுவாங்க. முட்டை தம்மு அதிகமாக சாப்பிடுவாங்க. முட்டை மாசு அதிகமாக சாப்பிடுவாங்க. முட்டை வழியில் அதிகமாக சாப்பிடுவாங்க. ஈரல் அதிகமாக பிரியாணி ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. காடை பிரியாணி, நாட்டுக்கோழி பிரியாணி, motton biryani, chicken biryani, நெஞ்சுக்கறி பிரியாணி, ஈரல் பிரியாணி, மூளை பிரியாணி, கிட்னி பிரியாணி அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க ரொம்ப.
மதுரையிலேயே புகாரின்னா ரொம்ப சாப்பாடு நல்லா தரமாக இருக்கும். நல்ல சீப் அண்ட் பெஸ்ட்டு. ரேட்டும் வந்து நல்ல கம்மியான ரேட்டு. அதாவது ஒரு ஏழை வாழைகளுக்கு ஏற்ற சாப்பாடு அப்படின்னா மதுரை மேலமாசிது முக்கில் டிஎம் கோட்டு முக்கு அருமையான சாப்பாடு புகாரி.